நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினையாக இருக்குதுங்க. 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா 6 பல் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. ஏன்னா கன்று போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு முகம் அமைப்புங்க. நல்ல ஒரு லட்சணமான முகம் கொண்ட ஒரு அருமையான ஹெச்எப்பில் நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 65,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. மாடு பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, நிச்சயமாக அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. இரண்டாம் ஈத்து 6 பல் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக 15 நாள் டைம் இருக்குதுங்க. சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை 65,000 வந்து சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.